காலை டிஃபன் செய்ய வீட்டில் மாவு இல்லாத நேரத்தில் ரவை மட்டும் இருக்கும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம ரவையை வச்சு உப்புமா செஞ்சால் நம்ம பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இது போல் பன் தோசையாக செய்து கொடுங்க. அதுவும் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இன்ஸ்டன்ட் பன் தோசை அந்த ரவையை வச்சு செஞ்சது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் ரவை சேர்த்துக்கிறேன். இது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ரவை இருக்கும். இது கூடவே அதே கப்பில் ரவை எடுத்த கப்புலேயே அரை கப் அளவுக்கு நல்லா திக்கான தயிராக சேர்த்துக்கோங்க. அதிகம் புளிப்புள்ளாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் நம்ம ரவை எடுத்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். இந்த ரவையில் செய்கிற இந்த பன் தோசை சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் நம்ம உப்புமா அது இதுவும் பண்ணி கொடுத்தாலும் நம்ம பசங்க சாப்பிட மாட்டாங்க. இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரவை இருந்துச்சுன்னா நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுறேன். இப்போ ஒரு தாளிப்பு தாளித்து இந்த ரவையில் சேர்க்கணும். அதுக்காக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு லைட்டாக செவக்கட்டும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு சில வெஜிடபிள்ஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு கேரட் இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போக வதக்கிக்கிறேன். இது கூடவே கொத்தமல்லி தலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணுன்னா இப்போ கேரட் சேர்த்துக்கிறேன். கேரட் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கிறேன். இதை ஆறினோடனே நம்ம அந்த ஊற வச்சுருக்கோம் பாருங்கள் ரவை, அதில் வந்து சேர்க்கணும். இப்போ ரவையை பார்க்கலாம். ரவை பார்த்திங்கன்னா நல்லா இது போல் ஊறி வந்தால் தான் இந்த பன் தோசை நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறணுன்னு சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. திக்னஸ் வந்து இந்த அளவு இருக்கணும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா போதும். ரொம்ப தண்ணி ஆச்சுன்னா ஒழுங்காக வராது பன் தோசை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். திக்னஸ் இந்த அளவு பார்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஆப்ப பாத்திரம் வச்சுக்கிறேன். ஆப்பம் சுடுற பாத்திரம் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன்.
இது போல் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கட்டும் செவந்து வேகட்டும். அடுப்பை கண்டிப்பாக மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள பன் தோசை வெந்து வரும். அடுப்பை ஹையில் வச்சிங்கன்னா மேலே வெந்துடும், உள்ளார கண்டிப்பாக வேகாது. அதனால் மீடியமாக வச்சு நல்லா இது போல் செவக்க வேக வைங்க. மறுபக்கட்டு திருப்பி கொடுத்து மறுபக்கட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு ரெண்டு பக்கட்டும். அதே போல் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மாவு சேர்த்து நல்லா ஒரு பக்கட்டும் செவக்க நல்லா வேக வச்சுட்டு மறுபக்கட்டும் திருப்பி கொடுத்து மறுபக்கட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். வீட்டில் உங்கள் வீட்டில் ரவை இருந்துச்சுன்னா இது போல் ஈஸியாக நீங்கள் பன் தோசை செய்து கொடுங்க. உங்கள் வீட்டு பசங்க அசந்து போயிடுவாங்க. எப்பொழுதும் ரவை இருந்துச்சுன்னா உப்புமா கேட்க மாட்டாங்க, இதை தான் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. இதுக்கு சூப்பரான ஒரு கார சட்னி, தக்காளி சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சா ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக உள்ளார சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இப்போ சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, செய்து பாருங்கள்.